ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே ஆறாவது பாசுரம் தொடங்கி பனிரெண்டாவது பாசுரம் வரைக்கும் ஓரொரு பாசுரத்தாலேயும் நாச்சியார் துயிலுணர்த்திய கோபிகைகளாக காட்டப்படுகிற ஆழ்வார்கள் யாவரென்னும் மற்றும் அந்த பாசுரங்களிலே இருக்கக்கூடிய விசேஷார்த்தங்கள் பலவத்தையும் நம் காஞ்சி சுவாமி அருள் செய்த பிரகாரம் நாமும் அனுபவித்து கொண்டு வந்தோம். இப்ப எல்லா கோபிகைகளையும் ஆண்டாள் எழுப்பியாயித்து எல்லாரையும் துயிலுணர்த்தி எம்பெருமான சென்று கிட்ட வேணுமே, பறைன்னு சொல்லக்கூடியதான பரம புருஷார்த்தமாகிற கைங்கரியத்தை பிரார்த்தித்து பெற வேணுமே. அதற்காக எம்பெருமானுடைய திருக்கோயில் அதனை நோக்கி விரைகின்றார்கள் திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பஞ்சலட்சம் குடியிலுள்ள பெண்கள் யாவரும். அப்படி செல்கின்ற போது இவர்களுக்கெல்லாம் இப்ப ஆண்டாள் இந்த கோபிகைகளுடைய பாவனையில இருந்து கொண்டு அவர்கள் அனுஷ்டித்ததை அனுகாரம் பண்றதுனாலே இப்ப நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு போகிற போது ஆறிடத்துல முதலிலே அனுமதி பெற வேணும் என்பதனை பதினாறாவது பாசுரத்தாலே காண்பிக்கிறாள். இது நாயகனாய் நின்ன அப்படிங்கிற பதினாறாவது பாசுரத்தாலே இது நந்தகோபனுடைய கோயில் காப்பான், தோரணவாயில் காப்பான் இவர்களிடத்திலே நியமனம் பெற்றுக் கொள்ளுவதாக அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போ நந்தகோபருங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தால் அவர் திருவாய்ப்பாடியில் இருக்கிற கோபாலர்கள் எல்லாருக்கும் ஆயர்கள் எல்லாருக்கும் தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர், அவ்வளவுதான் அவர். அவருடைய திருமாளிகை ஏதோ சாமான்யமா இருக்கும், சாதாரணமா. இப்ப திருவாய்ப்பாடின்னு ஒரு கிராமம்னு வச்சுட்டோம்னா நம்ம இன்னைக்கு இப்ப கிராமங்கள்லாம் சொல்றது இல்லையா, ஊர் பெரிய மனுஷாள் அப்படின்னு சில பேர் சொல்றாளோ இல்லையோ, அந்த மாதிரி ஒருத்தர் தான் நந்தகோபர். அப்படிதான் இருப்பாரே ஒழிய அவர் ராஜ மனுஷர்களை போல அவருக்கு கோயில் காப்பான், தோரணவாயில் காப்பான் இவாள்லாம் இருந்திருப்பாளா அப்படின்னா அப்படிலாம் இருந்திருக்க வாய்ப்பில்லை. மற்றொரு விஷயம், ஆண்டாள் தொடங்கும் போதே நாயகனாய் நின்ன நந்தகோபன் அதாவது நாயகனாய் நின்ன நந்தகோபன் அப்படின்னுட்டான். இப்ப நந்தகோபனையே நாயகன்னு சொல்லணும். இவாள்லாம் நாயகன் முழுவேழுலகுக்குமாய்னு சொல்லும்படியா கண்ணனையே நாயகனாக கொண்டவர்கள். இந்த இடத்துல ஏன் நந்தகோபன நாயகன்னு சொல்லணும் அப்படின்னு ரெண்டு சந்தேகங்கள் நமக்கு ஏற்படுது. ரெண்டுத்துக்கும் என்ன சமாதானம் அப்படின்னு பார்த்தால், இந்த நந்தகோபருடைய திருமாளிகை அது திருவாய்ப்பாடியில சாமான்யமா இருந்தது. இந்த கோபிகைகளுக்கு இந்த பாவை நோன்பு, இந்த விரதம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த சமயத்திலே கண்ணன் விஷயத்துல ஒரு விபவாவதார விஷயத்துல ஏற்பட்டது. ஆனா ஆண்டாளுக்கோ இந்த இடத்துல அந்த நோன்புங்கிறதும் ஒரு வியாஜந்தான். அதாவது நோன்பு நோத்தாள்னு இல்லை, அதை ஒரு வியாஜமா பண்ணி காட்டுறான். எம்பெருமானிடத்திலிருந்து கைங்கரியத்தை புருஷார்த்தமாக பெறுவதற்கு அந்த நோன்புங்கிறது ஒரு வியாஜமாக பயன்படுத்துகிறான். அப்படி பயன்படுத்தி கொள்ளக்கூடியதான அந்த வியாஜமானது கண்ணன் மாதிரி விபவாவதார விஷயமா அப்படின்னு பார்த்தால் இது அர்ச்சாவதார விஷயமானா இருக்கு. ஏன்னா இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எழுந்தருளி இருக்கிற வடபெருங்கோயிலுடையான், அந்த ஊருக்கு போனா அந்த பெருமாளைத்தான் பெரிய பெருமாள்னு சொல்லுவா. சம்பிரதாயத்தில் பெரிய பெருமாள்னா திருவரங்கநாதனைத்தான் வழங்குறோம். ஆனா விசேஷமா அந்த ஊர்ல வடபெருங்கோயிலுடையான பெரிய பெருமாள்னே சொல்லுவா. அப்போ அந்த பெரிய பெருமாளைத்தான் கண்ணனாக நினைச்சுட்டு இருக்கா. அடுத்து அவர் எழுந்தருளி இருக்கிற அந்த திருக்கோயில் தான் நந்தகோபனுடைய திருமாளிகை. ஸ்ரீவில்லிபுத்தூரே திருவாய்ப்பாடி. தன்னையே ஒரு கோபிகையாக பாவிச்சுண்டு தானே பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் ஒரு பாவனை தான். ஆனா இப்ப இந்த நோன்புக்கு விஷயம் யார் அப்படின்னு பார்த்தா ஒரு அர்ச்சாவதார எம்பெருமான் ஆகையாலே, ஒரு அர்ச்சாவதார எம்பெருமான்னு சொன்னா இப்ப நந்தகோபன் திருமாளிகை மாதிரி சாமான்யமா ஒரு இடத்துலயா இந்த வடபெருங்கோயிலிடான் படுத்துட்டு இருப்பார். அவருடைய திருக்கோயில் அவ்வளவு பெரிய திருக்கோயிலா இருக்கும். அந்த திருக்கோயிலே கோயில் காப்பான், வாயில் காப்பான், இப்படி ஜெய விஜயாள் இப்படி கைங்கரியபரர்கள் எத்தனை பேர் இருப்பா. அது மாதிரி அத்தனை கைங்கரியபரர்களோடு இருக்கும்படியான ஒரு நிலை அந்த திருக்கோயிலுங்கிறது. நம்ம சாதாரணமா இப்ப கோயிலுக்கு போறோம், போயிட்டு பெருமாளை சேவிக்கிறோம். பா நம்ம கண்ணுக்கு படும்படியாக ரெண்டு துவாரபாலர்கள் தான் இருக்கா, ஜெய விஜயர்கள் அப்படின்னு ரெண்டு பேர் பிரசித்தமா இருக்கா. ஆனா எத்தனை பேர் க்ஷேத்திரபாலர்கள், துவாரபாலகர்கள், நகரபாலர்கள்னு எத்தனை பேர் இருக்கா தெரியுமோ? பராசர பட்டர் திருவரங்கத்தை அனுபவிக்கிற போது ஸ்ரீரங்கராஜஸ்தவம்னு தாம் அருளி செய்த ஸ்தோத்திரத்துல அருளி செய்கிறார். விததது சுகம் விஸ்வக்சேனஸ்ய தே பிரதமே பட்டாः கரிமுக ஜயச்சேனௌ காலாஹ்வ சிம்மமுகௌ சனஹ.
இதெல்லாம் அப்படி அந்த துவாரபாலகர்கள் யார் அப்படிங்கிறத சில ஸ்லோகங்களாலே நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். கரிமுகர், ஜெயத்சேனர், காலர், சிம்ஹமுகர் அப்படின்னு வா நாலு பேர் வா நாலு பேர் க்ஷேத்திரபாலர்கள் அப்படின்னு அந்த திருக்கோயிலையே பாதுகாக்கக்கூடியவர்கள். இன்னும் நிறைய பேர் இருக்கார்கள். குமுதன், குமுதாக்ஷன், புண்டரீகன், வாமனன், சங்குகர்ணன், சர்ப்பநேத்திரன், சுமுகன், சுப்பிரதிஷ்டிதன் அப்படின்னு எட்டு பேர் நகர பரிபாலகர்கள். இப்ப திருவரங்கம்னு இருக்குன்னா அந்த திருவரங்க மாநகரை பரிபாலனம் பண்ணக்கூடியவர்கள் அவ எட்டு பேர். அடுத்து சண்டர், பிரச்சண்டர், ஜெய விஜயர்கள், பத்ர சுபத்ரர்கள், தாத்தா விதாத்தான்னு இவா எட்டு பேர். அடுத்த எட்டு பேர் இவா துவாரபாலகர்கள். திருவரங்கத்துக்கு நாலு வாசல் இருக்குன்னா நாலு துவாரபாலகர்கள். இப்படி இத்தனை பேர் இவா துவாரபாலகாள்னு சில பேரை பிரிக்கிறார், க்ஷேத்திரபாலகாள்னு சில பேரை பிரிக்கிறார், அடுத்தது இப்படி நகர பாலகர்கள்னு சில பேரை பிரிக்கிறார். அப்போ ஒரு அர்ச்சாவதார திவ்யதேசம்னு சொன்னால் இத்தனை பேரை பிரிக்கிறார் பாருங்க. பராசர பட்டர் அனுபவிக்கிறார். அவர் அனுபவிச்சது திருவரங்கத்தில் இருக்கிற பெரிய பெருமாள். அதே பெரிய பெருமாள் தான் இந்த இடத்துல வடபெருங்கோயிலுடையான ஆண்டாளுக்காக வந்து சயனிச்சுட்டு இருக்கார். ஆண்டாள் திருக்கல்யாணம் பண்ணி, ஆண்டாள் திருவரங்கநாதனை திருக்கல்யாணம் பண்ணிட்டா. இவர் இந்த விஷ்ணு சித்தர் அவர் தான் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே நாளொல்லியோ அவர் வருவிச்சுட்டார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து வடபெருங்கோயிலுடையான் அவர் தான் பெரிய பெருமாள் மாப்பிள்ளை படுத்துட்டார். இப்படிப்பட்ட எம்பெருமானையும் இப்படி போய் சேவிக்கிற போது அவர் இந்த நந்தகோபன் திருமாளிகை மாதிரி சாமானியமா ஒரு இடத்துல இருப்பாரான்னு அங்க இத்தனை துவாரபாலகாள் இருக்காளோ இல்லையோ, அப்ப அவளுடைய நியமனம் அடியாக அவர்கள் நியமனத்தை பெற்றுக்கொண்டுதானே நம்ம உள்ள போகணும். இது ஆண்டாள் நமக்கு அனுஷ்டித்து காட்டுகிறாள். அப்போ இந்த வாயில் காப்பான் கோயில் காப்பான் முதலானார் எல்லாரும் நந்தகோபன் திருமாளிகையிலே உண்டு. இவர்களை அனுகரிக்கிற அர்ச்சாவதார ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிற கண்ணன் எழுந்தருளியிருக்கிற நந்தகோபன் திருமாளிகையாகிற ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெருங்கோயிலிலே உண்டு அப்படின்னு காண்பிக்கிறாள் ஆண்டாள். சரி, இப்போ துவாரபாலகாள் உண்டு அப்படின்னு காஞ்சி சுவாமி காண்பிச்சிட்டார். அடுத்தது இப்ப ஏன் இவ கண்ணனை விட்டுட்டு நந்தகோபுர நாயகன் அப்படின்னு சொல்றா அப்படின்னு பார்த்தா இதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒரு அர்த்தத்தை இப்ப சொல்லிடுறேன், அடுத்த அர்த்தத்தை சாதாரணமா அதை சொல்லிட்டு அதோட அடுத்த பாசுரத்துக்கு என்ன சேர்த்து வருது அப்படிங்கிறத மராணனோட சேர்த்து நம்ம அனுபவிக்கிறோம். இப்போ ஸ்ரீராமாயணத்திலேருந்து ஒரு அனுபவம். பெருமாள் ராவண சம்ஹாரம் பண்ணிட்டு புஷ்பக விமானத்துல ஏறி அயோத்திக்கு இப்ப பிராட்டியோட திரும்புகால் வந்துட்டு இருக்கார். இப்ப பல விடங்களை பிராட்டிக்கு காண்பிச்சுட்டே வர்றார். இவர் இதுதான் இந்த இடம், அந்த இடம் பார் அப்படின்னு காண்பிச்சுட்டே வர்றார். அப்ப அயோத்தி கிட்ட வந்துடுத்து. அயோத்தியை காண்பிக்கிற போது பெருமாள் என்ன சொல்றார்? திருஷ்யதே ராஜதானி பிதுர்மமா.
தப்பார் நம்பூர் வந்துடுத்து அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியவர் தானே. அவர் என்ன சொன்னார் தெரியுமோ? ராஜதானி பிதுர்மமா, என் தகப்பனாருடைய என் திருத்தகப்பனாருடைய ராஜதானியான அயோத்தியா வந்துடுத்து அப்படின்னார். இப்ப இவர் வந்து நாளைக்கு இவருக்கு பட்டாபிஷேகம் ஆக போறது, இந்த நம்பூர் வந்துடுத்துன்னு சொன்னா என்ன குறை? நான் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி பரமவிஷ்டார் அவர் திருத்தகப்பனார், அவருடைய பேரை சொல்லி அவருடைய ஊர் வந்துடுத்து அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா அதுலதான் உகப்பு பெருமாளுக்கு, அதுதான் உகப்பு. ஏன்னா ராவண சம்ஹாரம் முடிந்த உடனே தேவதைகள்லாம் வந்து பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணும்போது பெருமாள் என்ன சொல்றார் அப்படின்னா, தசரதாத்மஜன்னா, தசரதனுடைய குமாரருங்கிறது தான் தனக்கு பெருமை, அதை தான் பெருமாள் தனக்கு பெருமையாக கருதி இருந்தாருங்கிறா போல. அதை இவ்விடத்துல ஆண்டாள் கண்ணனிடத்திலேயும் அவனுடைய திருவுள்ளமாக கொண்டு இப்ப நாயகன் அப்படின்னு அந்த நந்தகோபனைத்தான் சொல்லணும் அப்படின்னு காண்பிக்கிறார். ஏன்னா அந்த நந்தகோபன நாயகன்னு சொன்னாதான் கண்ணனுக்கு உகப்பு. கண்ணனே கீதாச்சாரியன். நம்ம போயிட்டு ஒரு ஆச்சாரியன் ஆசிரியிக்க போறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆச்சாரியன் நம்மளை பலவிதமாக பரீட்சைகள் பண்றார். இந்த காலத்துலயும் பரீட்சை உண்டா சுவாமி அப்படின்னா பண்ணணும். நான் இப்படிப்பட்ட ஆசையுடைய அதிகாரி தானா அப்படின்னு தெரிஞ்சுட்டு தானே அந்த ஆச்சாரியன் அர்த்தங்களை உபதேசிக்க தொடங்கணும். அப்படியே அந்த ஆச்சாரியன் பரீட்சை பண்ற போது ஒரு விஷயத்தை கவனிப்பான். என்ன விஷயம்னா, உனக்கு என்னுடைய ஆச்சாரியன் பேர்ல எத்தனை பிராவண்யம் உண்டு, நீ நான் தான் ஆச்சாரியன், நீ என்னை வந்து ஆசிரியக்க போற இல்லைன்னு சொல்லலை, என்னுடைய ஆச்சாரியனிடத்துல உனக்கு பிராவண்யம் இருக்கணும். ஏன்னா அந்த ஆச்சாரியனை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் தெரியுமோ, நானும் என்னுடைய ஆச்சாரியனுக்கு சிஷ்யன், அப்ப இவனும் என்ன போலவே என்னுடைய ஆச்சாரியனுக்கு சிஷ்யன் நினைச்சிட்டு தான் இவர் உபதேசமே பண்ண போற. அப்ப என்னுடைய ஆச்சாரியனிடத்துல இவனுக்கு பிராவண்யம் இல்லாத போயிடுதுன்னா இவனை கூப்பிட்டு வச்சு உபதேசம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகையினாலே கண்ணனுக்கு திருவுள்ள நந்தகோபுர நாயகன் அப்படின்னு சொல்லிட்டா கண்ணனுடைய திருவுள்ளம் குளிர்ந்து போய் விடுகிறது. இப்ப இதனால நாயகன்ங்கிறது கண்ணனுடைய திருவுள்ள முகப்புக்காக நந்தகோபனை தெரிவித்தார்கள். மத்தொன்னு, கண்ணன் அவர் எம்பெருமான். இந்த நந்தகோபனுங்கிறவர் யாருன்னு கேட்டேன்னா ஆச்சாரியன் ஸ்தானத்துல இருக்கிறவர். ஏன்னா அவர் ஏன் ஆச்சாரியன் ஸ்தானத்துல இருக்க போறார்? ஒரு வாரம் இப்ப அந்த ஆச்சாரியன் அவர் ஆச்சாரியன் விஷயத்துல இந்த சிஷ்யனுக்கு பிராவண்யம் உண்டான்னு செக் பண்றாருங்கிற ஒரு சாதாரணமா இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போதே விஷயத்தை சொல்லிட்டேன். தான் நந்தகோபன் ஆச்சாரியன் ஸ்தானத்துல இருக்கிறவர். அவர் ஏன் ஆச்சாரியனுங்கிற ஸ்தானத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத அனுபவிக்க அடுத்து பதினேழாவது பாசுரத்தை நாம் நன்னாக கவனிக்க வேண்டும். அதனை நாளை தினம் நாம் அனுபவிப்போம்.
நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, குடித்தோன்னும் தோரணவாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிரழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா நீ நேச நிலைக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.